கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனிய நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் ஜோசப் பால்ராஜ் என்கிற அன்பு சகோதரர், திருநெல்வேலியில் இருக்கிற அன்பு சகோதரருக்காக, அவங்க மனைவி பிள்ளைகளுக்காக ஜெபிக்க போகிறோம். அவங்க கேட்டுக்கொண்ட ஜெப விண்ணப்பம், என் மனைவி மேரி நாற்பத்தி ஐந்து வயதாகிறது, தலைவலி, சைனஸ் ப்ராப்ளம், இது மாறணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பிரியமானவர்களே, தலைவலி, சைனஸ் ப்ராப்ளத்தை கர்த்தர் மாற்றி சுகத்தை கட்டளையிடுவார். உங்களில் யாராகிலும் இப்படிப்பட்ட தலைவலி, சைனஸில் இருந்தீங்கன்னா உங்களுக்கும் அற்புதத்தை செய்வார். ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, ஜோசப் பால்ராஜ் அன்பு சகோதரருக்காக, மனைவி பிள்ளைகளுக்காக, அன்பு சகோதரி மேரிக்காக மிகுந்த மிகுந்த கரிசனையோடு கூட ஜெபிக்கிறேன், ஜெபிக்கிறோம். தலைவலி, சைனஸ் ப்ராப்ளம் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் சுகமாகுவதாக. ஏசாயா ஐம்பத்தி மூணு ஐந்தில் நீ சொன்னி, ஒன்று பேதுரு ரெண்டு இருபத்தி நான்கில் சொன்னி, என் தழும்புகளினால் நீங்கள் குணமாவீர்கள், என் தழும்புகளினால் நீங்கள் குணமானீர்கள், நீர் குணமாக்குவீராக. நீர் அப்படி செய்கிறதற்காய் நன்றி, நன்றி, நன்றி. நீங்க பேசுங்க, நாங்க கேட்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சிக்காக ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருந்த பொழுது கர்த்தர் வெளிப்படுத்தின, கர்த்தர் சொன்ன ஒரு வார்த்தை, நிச்சயமாகவே முடிவு உண்டு. எல்லாரும் நம்புங்க, நிச்சயமாக உங்கள் பிரச்சனைகள் முடிய போகிறது, நிச்சயமாக உங்கள் பாடுகள் முடிய போகிறது, நிச்சயமாக உங்களுடைய எல்லா போராட்டங்களும் முடிய போகிறது, நிச்சயமாக உங்கள் வேதனைகள் முடிய போகிறது. நம்ம நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கோம், எப்போ இந்த பிரச்சனை முடியும், எப்போ இந்த ப்ராப்ளம் எல்லாம் மாறும், எப்போ ஆண்டவனை ஆசீர்வதிப்பா, எப்போ முடிவு வரும். நிச்சயமா ஆண்டவர் ஒரு காரியத்தை செய்தால் அதனுடைய முடிவு எப்படி இருக்கும் தெரியுமா? அது மகிமையாக இருக்கும், அது அதிசயமாக இருக்கும்.
பாருங்க, மொர்தெகாய் என்கிற தெய்வ மனிதனுக்கு விரோதமாக துஷ்ட ஆமான் எழும்பி ஒரு தூக்கு மரத்தை ரெடி பண்ணி மொர்தெகாய்க்கு துரோகம் பண்ணுகிறான். மொர்தெகாயை மாத்திரமல்ல, யூத குலத்தை அழிக்க தீர்மானிக்கிறான். ஆனால் எல்லா பிரச்சனைக்கும் முடிவு வந்துச்சா? எஸ்தர் ஒன்பதாவது அதிகாரம் முதல் வசனத்தினுடைய பின்பகுதி, காரியம் மாறுதலாக முடிந்தது. உங்கள் வாழ்க்கையில் இதுவரைக்கும் உங்களுக்கு எதிராக இருந்த சதி திட்டங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் மாறுதலாக முடிக்க போகிறார். உங்களை பின்தொடர்ந்து வராங்களா, அந்த பிரச்சனை முடிய போகிறது. பாருங்க, இதுவரைக்கும் ஆமான் மொர்தெகாய்க்கு தொல்லை கொடுத்துக்கிட்டே இருந்தான். எஸ்தர் ஏழு பத்தில் ஆபிரகாம் துஷ்ட ஆமானுடைய காரியத்தை கர்த்தர் முடிச்சிட்டாரு. தூக்கு மரத்தில் அவனையே தூக்கி போட்டுட்டாங்க. பிரியமானவர்களே, உங்களுக்கு விரோதமாக எழும்பின எந்த மனுஷனோ எந்த கிரியையோ எந்த போராட்டமாக இருந்தாலோ அதை கர்த்தர் முடிக்க போகிறார். நான் சொல்லட்டுமா, முடிவு எப்படி இருக்குன்னா அது மகிமையாக இருக்கும். எப்பவுமே ஆரம்பம் அற்பமாக இருந்துச்சுன்னா முடிவு சம்பூர்ணமாக இருக்கும். ஆரம்பம் பரபரப்பாக இருந்துச்சுன்னா முடிவு அது வேதனையாக இருக்கும். ஒரு மனிதர் ஒரு பிஸ்னஸ் செய்யணும் அப்படின்னு சொல்லி அந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறாரு. பிஸ்னஸ்க்கு பல லட்சத்தை இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு, ஆனால் ஆரம்ப விழாவிற்கு பல லட்சங்களை செலவு பண்ணினார். எல்லாருக்கும் விருந்து கொடுத்தார், எல்லாருக்கும் கிஃப்ட் கொடுத்தாரு, எல்லாரையும் இன்வைட் பண்ணார் பெரிய அளவில். கடைசியில் அந்த பிஸ்னஸை ஃபோக்கஸ் பண்ணலை, தன்னையே ஃபோக்கஸ் பண்ணிட்டார். என்னாச்சு? அந்த பிஸ்னஸ் முடிஞ்சு போயிடுச்சு. பல லட்சம் இன்வெஸ்ட்மெண்ட் அழிஞ்சிச்சு, பல லட்சம் செலவு அழிஞ்சிச்சு. இப்போ அந்த பிஸ்னஸாவது இருக்கான்னா அந்த பிஸ்னஸையும் க்ளோஸ் பண்ணிட்டார், ஞானம் இல்லாமல். ஆனால் சாதாரணமாக எனக்கு தெரிஞ்ச ஒரு தம்பி சாதாரணமாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்தார். எளிய முறையில் ஆரம்பித்தாங்க. திருநெல்வேலியில் தான் இருக்கிறாங்க. இந்த பொரிகடலை இருக்குது பார்த்தீங்களா, அதை உருண்டை பிடிச்சி பொரிகடலையை அரைச்சி சீனி போட்டு அதை உருண்டை பிடிச்சி அதை ரேட்டு கம்மியாக நல்ல பிள்ளைகளுக்கு, ஸ்கூல் பிள்ளைகளுக்கு ஹெல்த்தான ஒரு ஃபுட்டை கொடுக்கணும்னு சொல்லி உண்மையாக செய்ய ஆரம்பித்தார். அற்பமான ஆரம்பம். ஆனால் இன்றைக்கி மகிமையாக கர்த்தர் ஆசீர்வதிச்சிருக்கிறார்.
என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் வந்த எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முடிவை இன்னைக்கு கற்றுக் கொடுக்க போகிறார். விசுவாசிங்க. நான் சொல்கிற வசனத்தை அப்படியே ஏற்றுக்கொள்வீங்களா? ஏசாயா அறுபது இருபது, உங்கள் துக்க நாட்கள் முடிந்து போயின, உங்கள் பிரச்சனைகள் முடிந்து போயின, உங்கள் பாடுகள் முடிந்து போயின. நான் சொல்கிறத அப்படியே நம்புங்க. உங்கள் கடன், வியாதி, போராட்டம், பலவீனம், உபத்திரவம், வேதனை, கஷ்டம், துக்க நாட்கள் முடிந்தது. இதுவரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் நினைச்சிடாத ஆசீர்வாதத்தை கர்த்தர் நிறைவாய் கொடுக்க போகிறா. ஆண்டவரிடத்தில் சொல்லுங்க, ஆண்டவரே இந்த பிரச்சனையை முடிச்சு விடுங்க ஆண்டவரே. ஈஸியாக அழகான தமிழ் வார்த்தையினால் ஆண்டவரிடத்தில் சொல்லுங்க, ஆண்டவரே இந்த பிரச்சனை நீண்டுக்கிட்டே வருது, இந்த பாடுகள் என்னை பின்தொடர்ந்தே வருகிறது, இதை முடிச்சிடுங்க ஆண்டவரே. வேதத்தில் ஒரு வசனம் இருக்குது, நீதிமொழிகள் இருபத்தி மூணு பதினெட்டாம் வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்க. நிச்சயமாக முடிவு உண்டு. எல்லா பிரச்சனைகளுக்கும் நிச்சயமாக ஒரு முடிவு, அது தொடராது. அந்த பிரச்சனைகளுக்கு கர்த்தர் முடிவு கட்ட போகிறா. யார் யாரெல்லாம் தானியேல் குரோதமாக எழும்பி தானியேலை முடிக்கணும்னு நினச்சாங்களோ அவங்களும் அவங்களுடைய மனைவி பிள்ளைகளும் முடிஞ்சு போனாங்க. துவங்கினது அவங்க, முடிச்சு வச்சது தேவன். இதுவரைக்கும் உங்களுக்கு குரோதமாக எழும்பின எல்லா பிரச்சனைகளும் இன்றையோடு முடிய போகுது. விசுவாசத்தோடு என் கூட இணைந்து ஜெபம் பண்ணுங்க. தகப்பனே, தகப்பனே, எல்லா பிரச்சனைகள் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தில் இன்றைக்கு முடிந்து போகட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவன்ல பிதாவே, ஆமென், ஆமென். எல்லா பிரச்சனைகள் முடிந்தது. நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதமும் நிச்சயமாக உங்களை தொடரும். ஆமென், ஆமென்.